உன்னை பார்க்கவே வேலை சிகிச்சை பிச்சுக்கின்னு போகுது.
அப்படியா மாமா?
ஆஹா, என் கண்ணு. அடா. இதை விட லவடா
பேச்சு அப்பப்பா வந்து வந்து போகுது.
என்னது?
என்ன சொல்லுங்க?
இருங்க அங்கிள், அங்கிள் இருங்க. மாமா என்ன பார்க்கும்போது உனக்கு எப்படி இருக்கு மாமா?
சொல்லு. சோட்டா பிடிக்காத அப்படி ஏத்துறியே.
ஏறு உனக்கு மணி பொம்மை. மாமா நான் அலான தாமரை.
சொல்றி.
இருங்கப்பா, என்ன மாதிரி வந்துச்சு உனக்கு?
என்ன உட்காந்து பாருங்க
அப்படியா? டேய் இல்ல டேய் ஆறுமுகம், ஆறுமுகம், Six base.
என்ன? சொல்றி சொல்றியே.
Arumugam six base. உனக்கு மூலம்டா.
எனக்கு மூளை மகிழ்ன்ற மூளைலாம் ஆப்ஷன் பண்ணிட்டு.
டேய் ஆறுமுகம், உனக்கு மூலம்டா.
ஆமா,
நேற்று மத்தியானம் 3:30 மணிக்கு பார்த்தேன்.
எங்க ஏன் கட்டியா?
ஆஹா, பாத்து வச்சுட்டாங்களா பக்கத்துல மாடு ஓட்டி வந்தா பார்த்த உடனே.
பாத்து பாரு, பாத்து பாரு.
அலான தாமரை ரொம்ப நாளாக தூங்கலே. ரொம்ப நாளாக அலான தாமரை ரொம்ப நாளாக தூங்கலே. அம்மி மெரிச்சு
ரொம்ப நாளாக
அம்மி மெரிச்சு நேத்து புரியவில்லை.
நான் அந்த போனாங்க
என் மூஞ்சி எப்படி இருக்குது? டேய் பொக்கவாயா, இவன் மூஞ்சி எப்படி இருக்குது? கீர்பி மூஞ்சியா?
உன்னை பார்த்த உடனே கண்ணு மறைக்குதுடி.
என் மூஞ்சி பாரு.
ஐயோ, கண்ணு போட்டு புட்டு.
யாரு மூஞ்சி உனக்கு அழகா இருந்தா ஒரு காலம் முத்தமாயிக்குடி.
அப்படியா?
என்ன எங்க அண்ணனுக்கு பல்லு பாக்குறியா?
என்ன என்னது?
உத்து பாரு, மொத்தம் மென்னி போடுறாரு கரு மேடுற மாதிரி.
தப்பி எடுத்துருவாரு.
காமில்லையா பாருங்க
காம்பு இல்லையா?
மாமா, இது நேத்து பழுத்தே பழம், இது வேணுமென்னா கேளும் பழம்.
இது
இது நேத்து பழுத்தே பழம், இது வேணுமென்னா கேளும் பழம்.
காசு கையில இருக்குது.
இது மங்கோவா
நான் வரையறதுலாம் காசு இருக்காது மாமா. நான் ரூமுக்கு போக யார் நிலைமை? போகலாம்.
இது மங்கோவா பழம், இது மலபார.
மல்கோவா.
எங்க பாத்துமா ஏறி வேலைக்கு
எங்க இல்ல,
ஏறி வேலைக்கு போயிருந்தா நாங்க போயிருந்தோமா அங்க பார்த்தோம்.
என்ன பார்த்த ஏறி வேலைக்கு போற மாதிரி இருக்குது. ஏய் நரசிம்மா, நீ வண்டியில் போகும்போதே தெரியும் நம்ம ஒரு பக்கமாக்கு. என்னது ஆபரேஷனா?
டைம் ஆயிடுச்சு, கிளம்பணும்.
அம்மா, எனக்கு தோசை மட்டும் போச்சு. அது மாரியாத்து கோயிலாண்ட சுற்றிட்டு வந்தது தான்.
தோசமா?
ஆ,
அம்மா எனக்கு நாலு வாட்டி நல்லா சரிப்படுவா.
அம்மா கோயிலாண்ட போய் சுற்றிட்டா.
டேய், அவங்க நாலு வாட்டி நக்குடா.
ஆ, அம்மா கோயிலாண்ட போய் சுற்றிட்டா உயிந்து அம்மா கோயிலாண்ட போய் உயிந்து கும்பிட்டு வந்துக்கிறேன்.
எங்க போய் வீட்டுக்கு கூப்பிட்டு வர?
ஐயோ,
அடி பேர்ல, ஏய் கால் ஓட்டு விடு. இன்னைக்கு என்ன ஏன் நிக்கிற?
ஏய்,
என்ன ஏன் நிக்கிற?
என்ன போய் சொல்லி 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 போய் மட்டுமே.
எந்த பேர் சூத்துக்கிறான் பாரா. எங்க போகுது? எங்க போகுது? எங்க போகுது?
ஆ, சொல்லு மாமியா.
டேய் சீ சனினே, என்னது அது?
மாட்டிக்கிச்சுமா?
எங்க?
கூட்டம் கூட்டம்
புடிக்குமா, புடிங்க அடிச்சுக்குமா, எவ்வளவு பிடிக்க அடிக்கணுமோ அடிச்சுக்கன்றான் புடிங்கி.
இந்த கூட்டம் காட்டாச்சு.
மாடிசே பிடிக்கும்.
அப்படியா? ஏய் மாமா தூங்காத.
ஏம்மா, கையை சொல்லிக்கிறேம்மா. அம்மா,
ஏய் தம்பி,
ஏமா?
யார் யாரு என்கிட்ட இருக்கணுமோ அவங்க தான் இருக்கணும்.
ஆமா,
அனைத்தினமும் என் காவல்காரர் நீ தானே. எங்க போய் உட்காந்துக்கிற நீ உன் சைவத்துக்கு?
என்னம்மா பண்றது?
ஏய் அப்படி சொல்றியா?
சொல்றேன், சொல்லுமா சொல்லுமா சொல்லுமா.
டேய், என்ன பார்த்தா ஒரு பெண், நான் பெண்ணு தான் இருந்தாலும் ஆணுக்கு ஆணாகும்.
ஆமா, வேண்டாமா?
என்னடா நான் டேய் ஒரு ஆம்பளைக்கு சமம் நாங்களா?
ஆமா, நீங்க தென்மராபுரி அரசி.
எதுல அப்படி தென்மதுராபுரி அரிசியாக வழங்கக்கூடிய என் பேர் என்ன தெரியுமா?
எப்பனா காமிச்சிருந்தா தானே பார்த்திருப்பேன்.
நேத்தியா?
ஏன் சொல்லி என்னம்மா ஏமா உனக்கு எனக்கு இந்த பேர் அந்த பேரு தெரியுமா?
டேய் சட்டன்
எப்பனா சொல்லி காமிச்சுக்கிறியா?
அப்படிதானே?
ஆ
அப்படி அல்லிராஜா வழங்கக்கூடிய அந்த அம்மா இடத்துல நாங்க பணி வேலை செய்யக்கூடிய நான் யார் தெரியுமாடா? நான் யார் தெரியுமாடா?
ஏய், வேலைக்கார பொம்பளை, வேலைக்கார பொண்ணு.
சொல்லுமா. வேலூர் பொண்டா
சும்மா இரு. என் பேர் என்ன தெரியுமா?
சொன்னாதானே தெரியும்.
சித்ரா. டேய், என் பேருடா பவனசேரி என்று சொல்லக்கூடிய நான் ஆணுக்கும் ஆணாக வழங்கிக் கொண்டு வருகிறேன்.
பவளசேனை. யார் நீங்கள்?
ஆமா, அப்படி இருந்தாலும் ஒரு சண்டை எங்களுக்கு சக்கரை பொங்கல் போல.
ஆமாமா, நான் கூட அடக்கம் தான் உனக்கு.
ஆமா, டேய்,
நம்ம ஆணும் பெண் ஆணுக்கு தகனமா நீங்க ஆட்சி செய்து வர்றீங்க.
ஆட்சி செய்து வருகிறோம்.
உங்களுடைய மகாராணியம்மா.
ஒரு ஆணாக இருந்தாலும் ஆணுக்கு ஈடாக நாங்க சண்டை போடுவோம்.
ஆஹா ஆஹா ஆ
அப்படிப்பட்ட ஆளுங்க நாங்க. அப்படி இருந்தா கரி, ஏ கரிமுஞ்சி, உனக்கு எனக்கு ஒரு நாளைக்கு சண்டை இருக்கிறது.
இருக்குதா?
ஆமா, அப்படி இருந்தாலும் அன்னைக்கு தினம் நாங்க அம்மாவை பார்ப்பது வழக்கம்.
ஆ ஆ ஆமா.
இந்த தினமும் என் தங்கை ஒருத்தி இருக்கிறார்.
ஆ ஆஹா வாங்கிட்டுக்கிறீங்களா?
ஆமா, அது சீக்கிரமாக அழைத்துக் கொண்டு சீக்கிரமா வா.
ஆ ஆ ஆ ஆ 1.5 மணி நேரம் இருக்க மாட்டோமா?
அரை மல்ல உனக்கு எனக்கும் 1.5 மணி நேரம் வேலை இருக்குது. ஏன்?
ஆஹா, 10 நிமிஷம் 5 நிமிஷம் தான்.
டேய், டேய், கொடுத்தனா வாழல அவள் தான் தலை தனியாக போவியும்.
ஆ ஏம்மா, நான் அவ்வளோதான் ஆள் இல்லைம்மா.
என்ன வேலை உனக்கும் எனக்கும் அரண்மனையிலே 1.5 மணி நேரம் வேலை.
ஆ ஓ டேய், நீ தூக்குடா நான் தூக்கணும், நீ வேடா நான் வைக்கணும், எட்டி போட்டுடா நான் பிடிக்கணும்.
என்னத்த
ஏம்மா, நீ எட்டாவது பொருள் எட்டுறா நான் எட்டி பிடிப்பேன்.
அப்படி தெளிவா சொல்ற?
ஆ ஏன் அந்த பொருள் என்னால் முடியாத தூக்கணும்னா தூக்குவேன், அது வேண்டாம்னா வைப்பேன்.
என்ன கை ஒரு வாட்டமா காட்டுறா?
அம்மா, கை வாட்டமா கிடையாம்மா, கை கொஞ்சம் பெருசுமா.
டேய் டேய் சைக்கிள் டிப்பு, நான் என்ன கேக்குறேன் என்ன சொல்ற? தூங்குறேன்ற வைக்கிறேன்ற.
யாரு சைக்கிள் டீ பண்றிய? நான் சைக்கிள் பம்பு, நீ டீப்பு, நான் அடிச்சு அந்த அடிச்சாதான் வந்து உப்பு.
சரி, அப்படிலாம் கிடையாது.
ஆ ஆ
அப்படி இருந்தாலும் நான் அது சீக்கிரமா என் தகவல் அழைத்தன்றி அதை சீக்கிரமா எடுத்துக்கொண்டு வா.
ஆ
நான் அரண்மனை இருக்கிறேன்.
அப்படியே ஆட்டம்மா, போயிட்டு போயிட்டு.
சரி, ஆகட்டும், போகலாமா? No no line line.
சாந்தி கடிக்க போத என்னடா குத்தம்ஸ்டியா? அது சும்மா யாரு போக போறாங்கன்னு நினைச்சேன், யாரு போக மாட்டாங்கன்னு நினைச்சேன். வேணாம் உக்காரு, கம்முனு உக்காரு, நீ எதுக்கு தேவை?